அன்பே சிவம், மனமே குரு. அன்பர்களுக்கு ஆத்மார்த்தமான வணக்கங்கள். வேகமாக உருண்டோடும் இந்த பொருளாதாரம் சார்ந்த உலகில் எந்த நிம்மதியும் நிறைவும் தேடியும் கிடைக்காமல் துன்பப்படும் உயிர்களின் தேடல்களுக்கு ஒரு வழிகாட்டிதான் இந்த கேள்வி பதில் தொகுப்பு. பக்தி, ஆன்மீகம், இல்லறம் ஆகிய விஷயங்களில் குழம்பித் திரிபவர்களுக்கு இந்த கேள்வி பதில் பகுதி நிச்சயம் விடை தரும். கடந்த நாற்பது ஆண்டுகளாக இரவு பகல் என பாராமல் ஆன்மீகத் துறையில் தேடி ஆய்வு செய்து முடிவு கண்டு சித்தர் முறை உபதேசங்கள் மட்டுமே இறைத்தன்மையை, ஞானத்தை அடையும் ஒரே வழி என்ற அடிப்படையில் ராஜயோக கலையை சீராகவும் நேர்த்தியாகவும் உபதேசித்து வழிகாட்டி வருபவர் சென்னையைச் சேர்ந்த பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்கள். ஞானத்தை அடைவதற்கு குடும்பத்தை வெறுப்பதோ காட்டுக்குச் செல்வதோ முறையான வழிமுறை அல்ல என்று ஆணித்தரமாக உபதேசிக்கும் பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்கள் ஆன்மீக உலகின் வழிகாட்டி. எல்லாம் வல்ல எமது குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் ஆசிகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் கிடைக்கப்பெற்று ஆனந்தத்துடனும் நிறைவுடனும் நீங்கள் வாழ வாழ்த்துகிறோம். அன்பே சிவம், மனமே குரு.
மனம் வாக்கு காயம் என் என்னும் வாய்த்த பொறிக்கு எட்டாத தினகரனை நெஞ்சமதில் செவித்து போற்றீரே.
காயம். ம் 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 ம்
அது தினகரன்னா என்ன? தினகரன்
தினகரன்னா சூரியன் அர்த்தம். திரகன தினகரன்னா சூரியன்.
மனம் வார்த்த.
இப்போ அதை தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன், வாய்ப்பேச்சால் ஞானத்தை அடையிறதில்லை, படிக்கிறதால ஞானத்தை அடைய முடியாது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது அந்த பேரொளி, தினகரன் பேரொளி. தினகரன்னா சூரியன் அர்த்தம். அதுக்கு பல பேர்கள், சன்னு கின்னு சூரியன், பல விதமான பேர்கள் அந்த நெருப்புக்கு பேர். அது வந்து நம்ம வாக்கு, கா வாக்குன்னா சொல்லு, காயம்னா உடல், இதுக்கெல்லாம் எட்டாத பொருள் அது. அப்படிப்பட்ட பொருளை உன் மனசால் இருத்தி அதை வழிபடு அப்படின்றாரு பட்டினத்தார். ஞானம்னா எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், வேறு ஒருவருக்கும் எட்டாத புட்பம், இறையாத தீர்த்தம் இனி முடிந்தது, கட்டாத லிங்கம், கருதா நெஞ்சம், கருத்தினுள்ளே முட்டாத பூசையென்றே குருநாதன் மொழிந்ததுவே அப்படின்றார். இது ஞானம்ன்றது மற்றவங்ககிட்ட அடையாளம் காட்ட முடியாது. பாருப்பா இது பேருக்கு ஞானம் அப்படின்னு காட்ட முடியாது. உனக்குள்ளவே நீயே அனுபவிக்கிறது, அது வேறு யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சக்கரம் உனக்குள்ளே ஓண்டுக்குனுக்குது, அது வெட்டாத சக்கரம். பேசாத மந்திரம், வாசி பேசாதது. போன மாதம் கிளாஸில் கூட சொன்னல, பேச்சு மூச்சு இல்லாத இடத்துல தான் வாசி, வாசி இருக்கிற இடத்துல பேச்சு இருக்காது, மூச்சு இருக்காதுன்னு. அதனால் சொல்கிறாரு, பேசாத மந்திரம் வேறொருவருக்கும் எட்டாத புட்பம், அது யாருக்கும் பார்க்கவும் முடியாது, அப்படிப்பட்ட பொருள் அது, அதை நீ வழிபடு அப்படின்றார். இப்படி பலவிதமான ஞானங்கள் இருக்குது.
இதை கரெக்டாக நம்ம வழிபட்டால்தான் அதை அடைய முடியும், இல்லைன்னா அடைய முடியாது.
ஐம்புலனில் நான்கு புலன்கள் உருவம் இருக்குது, மனசுக்கு உருவம் இல்லை. இந்த உருவம் இல்லாத பொருளுக்கு சக்தி எங்கேருந்து கிடைக்குது?
ஐம்புலன்
அதில் உருவம் இருக்குது, இருக்குது.
அஞ்சுக்கும் உருவம் இருக்குது, கண்ணுக்கு உருவம் இருக்குது, காதுக்கு உருவம் இருக்குது, மூக்குக்கு உருவம் இருக்குது, வாய்க்கு உருவம் இருக்குது, உடலுக்கு உருவம் இருக்குது. எதுக்கு உட உருவம் இல்லைன்ற நீ?
மனசுக்கு உருவம் இல்லை, இதுக்கு எங்கேருந்து சக்தி கிடைக்குது?
ஆமாம், இந்த அஞ்சு புலன்லேருந்து தான் அது கிடைக்குது.
உருவம் இல்லாத.
இந்த அஞ்சு புலனில் மெய்யினோட சேர்ந்து இருக்குது. அது மெய்யின்னா உடல். இந்த உடல் முழுதும் இந்த மனமாகப்பட்டது வேபித்து இருக்குது. மெய்யின்றது ஒரு மனுஷனுடைய ஊடு மாதிரி. அது அவன் அதில் குடுத்தனம் பண்ணின்னுக்கிறான். ஆனால் நாலு பேர் தெரிஞ்சவங்க வராங்க. நாலு பேருனுடைய விஷயத்தையும் அந்த ஒரு வீட்டில் இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறான். அந்த மாதிரி நாலு பேர் கண், மூக்கு, காது, வாய். இது தன்னுடைய வீட்டில் இருக்க மனம்ன்ற வீடு உடல். ஆனால் இந்த நாலு பேர் விஷயத்தையும் கிரகிக்குது. அது கிரகிச்சு தான் இந்த உலகத்தில் செயல் புரியுது. அந்த நாலுக்கு என்ன பேர்? மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னுக்குது. அப்போது அறிவு, செயல், முடிதல், இந்த மூணு தொழிலையும் அதை நடத்திக்கின்னு இருக்குது. அதனால் அந்த மனத்துக்கு பலம் இருக்குது. மனம் இல்லைன்னா மனிதன் இல்லை. மனம் இருக்கிறதால தான் மனிதன் இருக்கிறான். மனம் போயிடுச்சுன்னா மனுஷனுக்கு பிணம் என்ற பேர் மாறி போயிடும். அதனால் மனம்தான் மனுஷன், மனுஷன்தான் மனம்.
ஐயா, சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு உத்தியம் எதுக்கடி குதம்பாய் உத்தியம் எதுக்கடி.
சொல்லுப்பா. ம்
குதம்பை சித்தர் பாட்டில் உத்தியம் அப்படின்னா என்னப்பா?
ம் உத்தியம்னா பூஜை, புனஸ்காரம் இதெல்லாம் தேவை கிடையாது.
ம். யாருக்குப்பா? தவத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான்.
எந்த தவத்தில் இருக்கிறவன்?
சத்தியமான தவத்தில் இருக்கவங்களுக்கு.
ஆ, சும்மா தவத்தில் இருக்கிறவன் இல்லை.
ஆ.
சும்மா தவத்தில் இருக்கிறவனுக்கு எல்லாம் ஓணும். சத்தியமான தவத்தில் இருக்கிறவனுக்கு. அதனால தான் ஞானிகள் ஒரு ஒரு புள்ளி வைக்கிறான். சத்தியமான தவத்தில் இருக்கிறவனுக்கு தான் உத்தியம் தேவையில்லை. கோயில், குளம், பூஜை, புனஸ்காரம் இதெல்லாம் அவனுக்கு அவசியமற்றது.
ம்.
ஆனால் மற்றவனுக்கெல்லாம் அதெல்லாம் தேவை.
ம்.
அதனால் சத்தியமான தலத்தில் நிற்கிறோம். சத்தியமான தலம் எது? வாசி.
வாசி.
மனுஷனுக்கு எல்லா செயலும் இங்கே ஓணும்.
ம்.
இன்னொருத்தனுடைய தயவு இல்லாமல் ஒருத்தன் வாழவே முடியாது இந்த உலகத்தில். யாரும் தனித்து வாழவே முடியாது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒரு உதவி இருந்துக்கினே இருக்கணும். இருந்தால்தான் ஒருத்தன் வாழ முடியும் இந்த உலகத்தில்.
ம்.
இல்லைன்னா வாழ முடியாது. ஆனால் வாசியாகப்பட்டது அப்படி இல்லை. எவனுடைய தயவுமே அதுக்கு தேவை கிடையாது. ஏன்னா அது தனித்த பொருள், அது உலகமாகவே இருக்கக்கூடிய பொருள். அந்த பொருளுக்கு பூஜை, புனஸ்காரம், தாளம், மோளம் எதுவும் அதுக்கு தேவையற்றது. அதனால் சொல்கிறார், சத்தியமான தலத்தில் இருப்பவருக்கு உத்தயம் எதுக்கு அடின்றார்.
அடுத்த பாட்டில் நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை எதுக்கடி குதம்பாய் முத்திரை எதுக்கடி.
ம் ம்
முத்திரைனா
அதை தான் இப்போ அங்கே கூட உள்ளே சொன்னேன். தூக்கம் கெடும்பா. யாருக்கு தூக்கம் கெடும்? நல்ல ஞானம் வந்ததுன்னா அவனுக்கு தூக்கம் கெடும். மனம் போய் எப்போ ஆன்மாவில் சேருதோ அவனுக்கு தூக்கம் போயிடும். எப்படிப்பட்ட தூக்கம் போகும்னா, இப்போ ஒன்று சி ஒரு சினிமாவுக்கு போகிற, ஒரு ஒரு மணி வரைக்கும் படம் பார்க்குற, ஒரு மணிக்கு மேலே வீட்டில் வந்து படுத்துடுற. ஆனால் காலையில் உன்னால் எழுந்துக்கவே முடியாது, கண் எரியும், கண் அழுகு தள்ளும், சோம்பலாக இருக்கும். ஆனால் இந்த தூக்கம் எப்படின்னா, ராத்திரிக்கெல்லாம் தூங்க மாட்டேன், ஆனால் காலையில் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன், பாதிப்பே இருக்காது உடலுக்கு. அதனால் இந்த மாதிரி தூக்கம் கெட்ட ஞானி, மெய்ஞானி அவன், அரைஞானி இல்லை, மெய்ஞானி. அவனுக்கு வந்து நீ ஒன்றும் டாக்குமெண்ட்டு கொடுக்க வேண்டியதில்லை. இவர் நல்ல ஞானிங்க, இவர் நல்லவருங்க, நீ ஒன்றும் பத்திரம் பா பாட்டு பத்திரம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைடான்றார்.
ஐயா, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு?
சொல்லுப்பா.
அதற்கான காரணம் என்ன?
ஆ. கண்ணுன்றது விந்து. ஒரு மனுஷனுடைய உட உடலில் விந்து குறைஞ்சி போச்சுன்னா பார்வை குறைஞ்சிடும், காது கேளாமை வந்துடும், வாய் பெணத்த ஆரம்பிக்கும், சரியாக பேச முடியாது. இது எல்லாத்துக்கும் காரணமானது விந்து. அந்த விந்து கெட்டு போச்சுன்னா சூரிய நமஸ்காரம் நீ பண்ணி பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா அந்த விந்து தான் சூரியனை காட்டுறது. அந்த விந்து இல்லாத காலத்தில், அதனால தான் இளமையில் ஆன்மீகம் தேடணும், முதுமையில் ஆன்மீகம் தேடுறதில்லை. ஆன்மீகம் முதுமையில் ஆன்மீகம் முடியாத தனம். அதனால தான் சொன்னான், காது இருந்து செவடனாயிரு, வாயிருந்து ஊமையாயிரு, கண்ணிருந்து குருடனாயிரு, அதான் ஞானம்னா. அப்போது இந்த விந்து தான் எல்லாத்துக்கும் காரண பொருளாக இருக்குது. இது வேகமாக சுரக்கக்கூடிய வயசு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு தான். அதுக்குள்ளே நீ இறைவன் சூரியனை பிடிக்கணும், பிடிக்கலன்னா அப்புறம் போயிடுச்சுன்னா அது உன்னால் பிடிக்க முடியாது அப்படின்னு தான் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
ஐயா, இன்னொரு விளக்கம் ஒன்று.
சொல்லுப்பா.
இறைவனுக்கு இரண்டு தம்பதிகள் இருக்கிறார்களே, எதற்காக இரண்டு தம்பதிகள்?
இந்து கடவுளில் ஐயப்பனை தவிர மற்ற எல்லா கடவுளுக்கும் ரெண்டு மனைவிகள் உண்டு. இப்போ எங்கேயும் போய் அவர் சம்பாரித்து சோறு போட போகிறதில்ல. சரவணன் சம்பாரித்து சோறு போடுறவரே மூணு சம்சாரம் வச்சுருக்கிறாரு. சம்பாரித்து சோறு போடாத கடவுள் ஐம்பது சம்சாரம் கூட வச்சுக்கலாம். ஆனால் வைக்கல, ரெண்டே ரெண்டு சம்சாரம் தான் வச்சுருக்காங்க. அது முருகராக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணுவாக இருந்தாலும். இது என்ன ரெண்டு சம்சாரம் தான் அவங்க வச்சுக்கலாமா? அவங்க தான் சம்பாரித்து சோறு போட போகிறதில்ல, எத்தனை சம்சாரம் வச்சுக்கினா என்ன? வச்சுக்கல, ரெண்டு தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் பொருள் புரியாத நம்ம பாமர மக்கள் என்ன பண்ணுறா, அது ரெண்டு பேரும் பொண்டாட்டின்னு நினச்சின்னுக்கிறாங்க. அது மனைவி இல்லை, பெண்ணை காட்டுறது. உலகத்தில் இன்பம் எங்கே பிறகுதுன்னா ஒரு பெண்ணுக்கிட்ட தான் பிறகுது, துன்பம் எங்கே பிறகுதுன்னா ஒரு பெண்ணுக்கிட்ட தான் பிறகுது. அதனால் ரெண்டு பொண்ணை வச்சு இன்பமும் துன்பமுமா நீ அனுபவிச்சுன்னுக்கிற வாழ்க்கையிலன்னு காட்டுறதுக்கு தான் ரெண்டு பொன் பெண் உருவத்தை பக்கத்தில் படைச்சிருக்கிறது.
அதனால் ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இயற்கை அப்படின்றதுக்கு தான் கடவுள் பக்கத்தில் ரெண்டு பெண்ணை படைச்சு இன்பமும் துன்பமுமாக காட்டியிருக்குது.
ஆத்மானந்த சாமி, சிவன் சொத்து குலநாசம்ன்றாங்களே, அப்படின்னு என்ன சாமி அர்த்தம்?
சொல்லுங்க. விந்து போச்சுன்னா பிறப்பு இல்லை, உனக்கு வாரிசு இல்லைன்றதுக்கு தான்
சரி, இகத்துல சிவன் கோயில் கட்டுறவங்க அந்த குடும்பமும் நல்லா இருக்கிறதா இல்லாத மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன் சாமி நிறைய.
முக்தி அடையிறான்னு அர்த்தம்.
அவன் குலமே முக்தி அடைஞ்சிருதுன்னு அர்த்தமா?
ஆமாம், முக்தி அடையுது. சிவனுடைய கோயிலில் கட்டி முடிச்சுட்டான்னா அவன் குளம் அழிஞ்சாலும் அவனுக்கு திருப்பி உற்பத்தி கிடையாது, அவன் கைலாயம் போய் சிவன் அடி சேர்றான்னு அர்த்தம். ஏன்னா சிவன் கோயில் கட்டுறது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை, சாதாரணமான விஷயம் இல்லை. அஞ்சு ரூபா பத்து ரூபாயில் கட்டிட முடியாது. அப்படி கட்டப்பட்டவன் அப்பவே இறந்தாலும் சரி பின்னாடி இறந்தாலும் சரி அவன் சொர்க்கலோ இதுக்கு போக போகிறான், சிவனுடைய பாதத்துக்கு போக போகிறான்னு அர்த்தம். அதனால் சிவன் சொத்து குலநாசனம்னு. ஆனால் இதில் ரெண்டு விஷயங்குது. சிவன் சொத்து கொலநாசனம்னு இன்னொரு விஷயம் இருக்குது. இது எப்படின்னா சிவன் கோயிலில் போய் திருடி தோன்னா வம்சம் விருத்தி வராமல் போகும். அதுக்கு சிவன் சொத்து கொலநாசனம் வெளியே வச்சிருக்கிறது. உள்ளே வச்சிருக்கிறது சிவன் கோயிலை கட்டினீன்னா நீ திருப்பியும் பிறப்பு இல்லை உனக்குன்றதுக்கு சிவன் சொத்து கொலநாசனம்னா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான கதை சொல்கிறாரு வெளி விஷயத்துக்கு. ராமனுடைய அரண் அரசபை, அங்கே ஒரு நாய் அடிபட்டு ரத்தம் சொட்ட சொட்ட ஓடியாருது. ஓடியாரும்போது ராமனுக்கு தெரியுது இது எதுக்கு ஓடியாருதுன்ட்டு. ஆனால் அரசபையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாய் ஏன் ராமனுடைய அரசபையில் வருது, அர ராமனுடைய ஆட்சியில் துன்பமே இல்லாததாச்சே அப்படின்னு இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க. அப்போ நாய் உள்ளே வந்துடுச்சு. என்னப்பா ஏன் வந்தீங்க? இது மாதிரி என்னை ரோட்டில் ஒரு பெரியவர் அடிச்சிட்டாரு, அவருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நாய் சொல்லுது. ராமர் சொல்கிறாரு உடனே, யார் அடித்தது போய் பார்த்துட்டுன்னு வாங்கப்பான்னு. போனால் ஒரு பெரியவர் தடி வச்சு நின்றுக்கிறார். என்னப்பா நாய் அடிச்சேன்? ஆமாம் அடித்தேன். ஏன்பா அடித்தேன்? என்ன கடிக்க வந்தது அதனால் அடித்தேன். சரி வா அப்படின்ட்டு இட்டுன்னு வந்துட்டாங்க. இப்போ இவர் வயசானவர், அடிப்பட்டது நாய், எப்படி தண்டனை கொடுக்கறது? அப்போ சொல்கிறாங்க, அடிப்பட்ட நாய்கிட்டயே தண்டனை கொடுக்க சொல்லிடுறாங்க. இது மாதிரி நீயே பார்த்து ஒரு தண்டனையை கொடுத்துடு, நாங்கள் கொடுக்க முடியாது, இவரை வந்து ஒரு கோயில் தர்மகர்த்தாவாக்கிடுங்க அப்படின்னு நாய் சொல்லுது. அப்போ எல்லாரும் ஆச்சரியமாகி போகுது, என்ன நாய் தண்டனை கொடுக்கணும்னு பார்த்தாக்கா பொறுப்பை கொடுக்குது, பதவியை கொடுக்குது அப்படின்ட்டு நாயை கேட்குறாங்க. ஏன்பா இது மாதிரி தண்டனை கொடுக்கணும் தண்டனை கொடுக்கணும்னு எங்களாண்ட சொன்னேன், இப்போ பொறுப்பை கொடுத்துருக்குற நீன்னா, நான் போன பிரிவில் கோயில் தர்மகர்த்தா வந்து திருடி துண்டுட்டு இன்றைக்கி ரோடெல்லாம் உதப்படுறேன், இவரும் நாளைக்கு என் நிலைக்கு வரணும்னா இவரும் அந்த பொறுப்பு கொடுத்தா தான் அதை செய்வார் அப்படின்னு சொல்கிறார் சொல்கிறாரு. அதை ராமகிருஷ்ணர் எழுதியிருக்கிறாரு.
ஆத்மனுக்கம் ஐயா.
சொல்லுப்பா.
நம்ம பார்க்கும் உருவத்துக்கு உண்டான பலம் வந்து அரு நம்ம பார்க்கா பார்க்காத பொருளுக்கு இல்லைங்களே. ஆனால் உயர்ந்த பொருள் பார்க்காத பொருள் தானுங்களே ஐயா?
உன் உடல் மேலே இருக்கிற ஆசை உன் மூச்சு மேலே இருக்குதா?
இல்லைங்க.
உன் உடல் தானே அது. உன் உடல் மேலே இருக்கிற ஆசை உன் மூச்சு மேலே வரலையே. ஏன்? உடலை பார்த்துக்கின்னு மூச்சை பார்க்கல. உலகம் வந்து அடையாள பொருளை நிஜம்னு நினச்சிங்குது. அடையாள பொருள் பொய், அடையாளமற்ற பொருள் மெய். இதுக்கு ஒரு பாட்டே இருக்குது, காயமே இது பொய்யடா. காயம் என்னன்னு அது உடல்.
இந்த உடல்
ஆனால் உடலுக்கு இங்கே பேர் என்ன?
மெய்.
மெய். மெய் என்ன அர்த்தம்? உண்மை.
உண்மை.
இல்லை, மெய் என்ன உண்மை தானே. உண்மைன்னா இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். ஆனால் இதை ஞானி என்ன சொல்கிறான்? காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையையும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடான்னு. ஞானிக்கு வந்து இந்த உடல் பொய்யா தெரியுது, அஞ்ஞானிக்கு வந்து இந்த உடல் மெய்யா தெரியுது. அதனால் இதுக்கு நம்ம மெய்யின்னு பேர் வச்சுங்கிறோம். ஆனால் ஞானி இதை பொய்டான்றான். ஆனால் ஞானி சொன்னது சரியா, நம்ம சொல்கிறது சரியான்னா ஞானி சொன்னதான் சரி. நம்ம சொல்கிறது இன்றைக்கி இருக்கிற நாளைக்கு நான் இல்லாமல் போயிடுறேன், அப்போ நான் பொய்யா போயிட்டேன் இல்லை. ஆனால் ஞானி சொன்னது இந்த உயிர் என்னைக்கு இருந்துக்குன்னே இருக்குது, அது மெய்யான பொருள். அப்போது நீ எதுன்னா அடையாளத்தை மட்டும் பார்த்து நீ நிஜம் நினச்சின்னு இருக்கிற வரைக்கும் நீ ஒரு ஏமாளி. அடையாளமற்ற ஆண்டவன் மேலே நம்பிக்கை வந்ததுன்னா நீ நிஜத்தை தேடிங்கிறேன்னு அர்த்தம். அப்போ அடையாளம் உள்ளது மட்டும் நிஜம் நம்பும் போது நீ ஏமாளியாக போயிடுற. அதனால் அடையாளம் உள்ளதெல்லாம் நிஜம்னு நினச்சிக்காத. உன் கண்ணெதிர்வே அடையாளம் உள்ள பொருள் உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, உங்கள் ஆயா இருக்கிறாங்களா? இல்லையே. அப்போ இதெல்லாம் அடையாளமற்ற பொருள் தானே. ஆனால் வெளிக்கு அடையாளமாகுது, நிஜத்துக்கு அடையாளம் இல்லை அது, இல்லையா? அப்போது உனக்கு இப்போ ஒரு இடத்துல காணல் நீர், காணல் நீர்னு கேள்விப்பட்டுக்கிறியா? அப்படியே பார்த்தீங்கன்னா தூரம் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே போனீங்கன்னா தண்ணி இருக்காது. அதுக்கு பேர் காணல் நீர்னு பேர். ஆமாம். ஆனால் இல்லாத பொருள் இருக்கிற மாதிரி காட்சி தருது, அதுக்கு பேர் காணல் நீர். அந்த மாதிரி இந்த உடல் பொய்யான உடல் நிஜம் மாதிரி காட்சி கொடுக்குது. ஆனால் இது நிஜம் கிடையாது, அழிய போகிறது இது. அதனால் அடையாளத்தை மறந்து அடையாளமற்ற நிஜத்தை தேடுங்க, அதுதான் உண்மை.
இன்னொரு கேள்வி ஐயா.
சொல்லுப்பா.
இப்போது அடையாளமற்ற பொருளை அடையிறதுக்கு இந்த உடல் ரொம்ப முக்கியமாக படுது.
ஆமாம், உடல் முக்கியம். உடல் இல்லைன்னா உயிர் நிற்காது. உயிர் நிற்கல, உயிரும் உடலும் இருந்தாலும் அடையாளமற்ற பொருள் நீ அடைய முடியும்.
ஆமாங்க. இந்த உடல் நமக்கு இப்போ பெறத்துக்கு காரணம் நம்ம தாய் தந்தை மூலமாக இந்த உடல் கிடைச்சது.
சரி,
அப்போது இந்த உடலில் வந்து எந்தெந்த விதத்துலலாம் பயன்படுத்த முடியுங்கிறது, இந்த உடலினுடைய பயன் முழுமையாக அடையிறது எப் எப்படி ஐயா?
ஆ நீ உன் தாய் தப்பனை மறக்கணும், உன் பொண்டாட்டியை மறக்கணும், உன் புள்ளையை மறக்கணும். எப்போ மறக்கிறியோ அப்போ நிஜமாக அடைஞ்சிடுவேன்.
மறக்கணுங்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணால் தானே.
நீ ஏன் நினைக்கிற? நீ தான் மறக்கணும்னுட்டு பிறகு அவங்க இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? அப்போ நீ பூர்த்தி பண்ணணும்னா உனக்கு இதில் ஆசை இல்லை, அதை முடிக்கணும். அதை முடிக்கிறதுக்குள்ளே உன் ஆயில் இருக்காது இல்லையா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
பாண்டு ஒருத்தனே இட்டுன்னு வந்த மாதிரி என்கிட்ட ஆசிரமத்துக்கு உபதேசம் வாங்கிறதுக்கு. உபதேசம்லாம் வாங்கி செய்துக்கினே இருந்தான். திடீர்னு வேலாயுதங்கிட்ட போய் சேர்ந்தான் அவன். வேலாயுதம் என்ன, அவன் எங்கே வேலை சேர்ந்திருந்தோமா, யூகோ பேங்க்கில் வேலை சேர்ந்தான். சிண்டிகேட் பேங்க்கில், கொத்தல் சவுடி அண்டக்குது கோயம்பேடு, அந்த சிண்டிகேட் பேங்க்கில் வேலை செய்கிறான். சொந்த வீடு கோயம் வந்து ஒரகடம், ரெண்டு கடை கட்டி சம்சாரம் வியாபாரம் பண்ணுது, நல்லா வாழலாம்ல. அவனுக்கு அது இல்லை ஆசை, அது பத்தாது. அண்ணா நகரில் பல பில்டிங்குகளை வியாபாரம் பண்ணி பல கோடி அதிபதி ஆகணும்னு போய் பிச்சை எடுத்து கட்சியில் சோறு இல்லாத பார்த்துருந்தா பாண்டு போய் சோறு வாங்கி கொடுத்துக்கிட்டுன்னு வந்தான் என்கிட்ட. அவன் வந்தான், உபதேசம் கொடுத்தான், உபதேசம் செய்தான். வேலாயுதங்கிட்ட போய் சேர்ந்தோடனே வேலாயுதம் சொல்லிக்கிறா, முதல்ல பொருளை தேடு அப்புறம் அருள் தேடலாம் அப்படின்னுக்கிறான். இவன் அதோட போயிட்டு இருந்தான்னா பிரச்சனை இல்லை. நேராக என்கிட்ட வந்தான், சாமி நான் இப்போ பொருள் தேட போகிறேன், அப்புறமா அருள் தேடுறேன்னா. நான் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம்பா, இப்போ பொருள் தேடு, அருள் தேடும்போது நீ இருக்க மாட்டே அப்படின்னு. நான் சொன்னேன், அருள் தேடும்போது நீ இருக்க மாட்டேன்னு. ஒரு நாள் நானும் சம்சாரமும் போய் பாண்டு கடையில் உட்காந்து அந்த காலில் விழுந்தான். யாரான்னா எனக்கு அடையாளம் தெரியல, மூஞ்செல்லாம் ஊதி போயிருக்குது, கிட்னி போயிடுச்சான். இந்த ஆசிரமம் ஓப்பன் பண்ணும்போது போய் அந்த ஈஸ்வரன் கோயில் குளத்தில் ஊந்து பிறண்டு வந்து இங்கே பாயெல்லாம் போட்டு மூடி மூணாவது நாள் செத்து போயிட்டான். எங்கே அருள் தேடினா? உன் கடமையை நீ எப்போ செய்ய முடியும்னு நினைக்கிற நீ? ஒரு மனிதன் கடமையை செய்து கடவுளை தேடுறான்னா அவனால் இயலாமைன்னு அர்த்தம். அது கடமையை செய்து கடவுளை தேட முடியாது, கடமையை செய்துக்கினே கடவுளை தேடணும். அதுக்கு தான் சொன்னான், தாமரை மாறிடு. உலகத்தில் தண்ணியிலே வர்றது தாமரை, ஆனால் தண்ணியை தனக்குள்ளே சேர்த்துக்கிறதில் ஊட்டி தள்ளிட்டோம். புளியம்பழம் பூவு பிஞ்சி காய் பழம் மூணு ஒன்றா வரும். ஆனால் மூணு தனித்தனியாகிடும். கொட்டை தனியாகிடும், பழம் தனியாகிடும், ஓடு தனியாகிடும். புள்ளப்பூச்சி சேத்துல தான் பிறகுது, வெளியே வரும்போது பார்த்தா குளிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீ சேத்துல பிறந்துட்ட, வளர்ந்துட்ட, வாழ்ந்துன்னுக்கிற வாழ்க்கையில் இருந்துக்குனே இறைவனை பிடிக்கணுமே தவிர இந்த கடமையை முடிச்சுட்டு பிடிக்கிறேன்னா நீ ஆளே இருக்க மாட்ட. கடமை தீரவே தீராது. இப்போ உன் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணால் உன் கடமை தீரும். பிள்ளைக்கு ஒரு பேரன் வந்துடுவான், என் பேரன் வந்துட்டான் காது குத்திட்டான் என் கடமை முடிஞ்சிடுன்னு. காது குத்தணுன்னே ஒரு வேலை வாங்கி கொடுத்துட்டா என் கடமை முடிஞ்சிடுவேன். இப்படியே கடமை தொடர்ந்துக்கினே இருக்குமே தவிர முடிவே கிடையாது கடமைக்கு.
அதனால் வாழும்போதே இறைவனை பிடிங்கோ, அதுதான் நிஜம்.
கருத்தரிப்பதற்கு முன் காயம் நின்றதை விடம், உருத்தரிப்பதற்கு முன் உயிர்ப்பு நின்றதை விடம், மறுப்புரிந்த சிந்தையில் மயக்கம் நின்றதை விடம், விருப்புணர்ந்த ஞானிகால் விரித்துரைக்க வேணுமே.
ம் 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 இப்போ இதே இதே பாட்டை திருப்பி இன்னொரு இடத்துல கூட கேட்பார்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
எப்படி கேட்பார்னா, உடல் எடுப்பதற்கு முன் உயிர் எங்கே இருந்தது, உயிர் எடுப்பதற்கு முன் உடல் எங்கே இருந்ததுன்னு கேட்பார். இப்போ கருத்தரிக்கிறதுனா கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னே உன்னுடைய உருவம் உருவாகிறதுக்கு முன்னே உன் உருவம் எதில் இருந்தது அப்படின்றது தான் கேள்வி. அந்த உருவம் எதில் இருந்தது? உங்கள் உருவெல்லாம் எதில் இருந்ததுப்பா? கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னே உங்கள் உருவெல்லாம் எங்கே இருந்தது? ஆ, விந்தில் இருந்தது. அப்போது அந்த விந்து போய் தான் கருத்தரிச்சது இல்லையா? இந்த கருத்தரிக்கிறதுக்கு சிந்தையில் இருந்தது எண்ணம், அறிவில் இருந்தது எண்ணம். அதனால தான் இந்த கருத்தரிச்சது. சிந்தையில் அந்த எண்ணம் இல்லைன்னா இந்த கருத்தரிக்காது. அதுக்கு தான் அந்த பாடல் சொல்கிறார். உலகில் எப்படி இப்படி வந்தோம் சிங்கின்னு வரும். அதுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, அப்பன் தாய் நட்புக்கு ஒப்பியதாலே அப்படின்னு சொல்லுவார். தாயும் தகப்பனும் ஒன்று சேர்ந்ததால் தாண்டா நம்ம வந்தோம், இல்லைன்னா இல்லைடா அப்படின்னுவார் இல்லையா? அது மாதிரி தாய்க்கும் தக தகப்பனுக்கும் நட்பு வேணும். அந்த ரெண்டு பேர் நட்பில் தான் நடுவில் நம்ம வந்தோம். அதை தான் சொல்கிறார். இந்த நட்பு உண்டாகிறதுக்கு கருத்து வேணும். கருத்து இல்லைன்னா இந்த நட்பு உண்டாகாது இல்லையா? அதனால் கருத்தரிக்கிறதுக்கு முன்னே எங்கே இருந்ததுன்னு கேள்வி கேட்குறாரு.
சாமி, ஔவை அருளிய ஞான போதகம் முருகனடிகை துரைராஜன்கிறவரே நாடித்தரணை அப்படிங்கிற தலைப்பில்
சொல்லுப்பா. ஆ ஆ ஆ சரி.
உந்தி முதலாகி யோகத்தார துட்பொருளாகி நின்றது நாடி நிலை.
ஆ ஆ ஆ ஆ
உந்திங்கிறது மூலாதாரம்
மூலாதாரம்.
முதலாகி யோக யோகம்னா யோகம் செய்யும் போகணும் மேலே போகணும்.
யோகம்னா காற்று.
ஆ.
இந்த காற்று அதுக்கு தான் உங்களுக்கு முதல் பாடம் கொடுக்குறேன். நீர், நெருப்பு, காற்றுன்னுட்டு மூணு பாடம் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அடுத்த பாடம் என்ன கொடுக்குறேன்? ஆதார பாடம் கொடுக்குறேன். இந்த உந்தி நிறைய இந்த காற்று நல்லா துருத்தி மாதிரி ஊதி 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 உடல் நாடி நரம்பெல்லாம் ரொம்பணும் காற்று. ஆனால் ரொம்ப விடுறதில்லை. ஏன்னா அது ரொம்பத்துக்குள்ளே நம்ம எழுந்து போடுறோம்.
அதனால் அது ரொம்ப இல்லை. இப்படி ஃபுல்லாக ரொம்பச்சுன்னா அது எங்கேயாவது போகிறதுக்கு ஒரு இடம் தேடி துடிக்கும். அப்போ துடிக்கும்போது இந்த விந்துலேருந்து உச்சிக்கு தூக்கின்னு வந்துடும். இந்த மூலாதாரத்தில் இருக்கிற விந்தை உச்சிக்கு தூக்கின்னு வந்துடும். இது எதால் தூக்கின்னு வரணும்னா நாடி. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பில் பத்து நாடி முக்கியமான நாடியாக இருக்குது. அது தச வாயுக்களாக இருக்குது. அந்த பத்து நாடியில் மூணு நாடி ரொம்ப முக்கியமான நாடியாகுது, தலையாய நாடியாக இருக்குது. அது இடைகலை, பிங்கலை, சுழுமுனை. இடைகலை பிங்கலை கூட பரவாயில்ல, முக்கிய மூல நாடி சுழுமுனை நாடி. இந்த நாடி துவாரம் வந்து இந்த கொழுப்பால் அடைப்பட்டு போய்க்குது. இந்த காற்றால் சூடு ஏற்றி அந்த துவாரத்தை சரி பண்ணால் அந்த துவாரமாகப்பட்டது நாடி வழியாக அந்த புருவ மையத்துக்கு வரும், ஞானத்தை பெறலான்றதான் அந்த பாடலுடைய அர்த்தம்.
ஆத்மானங்க இல்லையா?
ஆத்மா ரொம்ப சொல்லப்பா.
நம்ம திருக்கோயில் தமிழ் அர்ச்சனை திருப்பதியும் இருக்கு இல்லைங்கய்யா?
ஆ
அந்த தமிழ் அர்ச்சனை திருப்பதியம் ஒன்று கொடுத்துருக்கீங்களே, அதில் வந்து பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவி அரிக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலாய மலையானே போற்றி போற்றி.
ஆமாம் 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 ஆமாம்.
இதில் பிச்சாடல் பேயோடு வைச்சாடல் பொய்ச்சார் புறமூன்றும் கச்சாக நாகம், இதனுடைய அர்த்தமெல்லாம் என்னங்கய்யா?
அவர் முதல் அடி என்ன சொல்கிறாரு? வேற்றாகி
ஆமாங்க, முன்னாடி ஃபஸ்ட்டு
ஆ வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
போற்றி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றினா பூமிக்கும் ஆகாயத்துக்கும் சரிசமமாக இருக்கிற ஆண்டவர், எங்கேயும் இல்லாத இடம் இல்லை.
சரி,
அதனால் சொல்கிறாரு, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளமே ஆளென்னை கொண்டாய் போற்றி.
நின்றாய் போற்றி, நெய் கொண்டாய் போற்றி,
நான் மீளமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. நான் எங்கேயும் வெளியே ஓட முடியாமல் புஷ்டப்பா, என்ன மீள முடியல, நீ பிடிக்கிற, நான் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓட முடியல, மீள முடியல. அதனால் மீளமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
கொண்டாய் போற்றி.
என்னை பிடிச்சிட்ட, ஆனால் பிடிச்சிட்ட பிறகு எனக்குள்ள உன்னுடைய ஒளி தான் கேட்டுக்கினே இருக்குது, வேற எதுவுமே எனக்கு தெரியல அப்படின்றாரு. அப்போது ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓதா சத்தத்தொலியே போற்றி. எந்த நேரமும் எனக்குள்ள ஒரு ஓசை ஒலித்துக்கினே இருக்குது. அங்கே அகஸ்தியர் என்ன சொன்னார்? விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும்னார். அப்போது எந்த நேரமும் அந்த ஒளியோடவே நீ வாழணும், அந்த சத்தத்திலேயே நீ வாழணும், அப்போ தான் நீ ஆதியில் வந்தது உனக்கு தெரியும்னாரு. இங்கே என்ன சொல்கிறாரு? எனக்குள்ளவே ஒலித்துக்கினே இருக்குது எந்த நேரமும். அதனால் சொல்கிறாரு, ஓதா சத்தத்தொலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆடாடா, யாருக்கும் கிடைக்காத என் தலையில் வந்து அமர்ந்துட்டியப்பா நீ அப்படின்ற ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. அரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி. யஜுர்வேதம், ரிக்வேதம், சாமவேதம், அதர்ம வேதம், இந்த நாலு வேதமும் எதை பற்றி பேசுனா உன்னை பற்றியே தான்ப்பா பேசின்னுக்குது. அப்போ நாலு வேதமும் நீயே தானப்பா அப்படின்றார். அப்போது ஆ ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, அரங்கம் நால் வேதம் ஆனாய் போற்றி. அரங்கம்னா பேசப்படுது, பேசுகிற இடம் பேசப்படுது அப்படின்னாரு. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, நீ இல்லாத இடமே இல்லை. இதை தான் பட்டினத்தார் அழகாக சொல்லுவார். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார் அப்படின்னாரு. அப்போ இறைவன் இல்லாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான், ஆனால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அங்கே சொன்னார். இங்கே என்ன சொல்கிறாரு? காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, எல்லா இடத்துலையும் நீ இருக்கிறப்ப நீ இல்லாத இடத்துல உயிரினம் இருக்காது அப்படின்றாரு. கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் போயோடி உகந்தாய் போற்றி. நீ உலகத்துக்காக பிச்சை எடுக்கிற. மதுரையில் இறைவன் பிச்சை எடுத்தான், பிட்டுக்கு மண் சுமந்தான் அப்படின்னு இருக்குதுல்ல.
ஆமாங்க.
அப்போ யாருக்காக செய்தான்? இறைவனுக்காக செய்தான். தள்ளாதவனுக்காக, முடியாதவனுக்காக இறைவனே போய் பிச்சை எடுக்கிற நிலை வந்தது அப்படின்னு பிச்சாடல் போயோடி உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிராணனே போற்றி. நம்மளுடைய பிறவியை முடிவுக்கு கொண்டு வர்றது எதுன்னா நம்மளுடைய மூச்சு தான். அப்போ பிராண மூச்சு தான் நம்மளுடைய பிறப்பை தவிர்க்கக்கூடிய ஆற்றல் கூடியது பிராணந்தான். அதனால் சொல்கிறாரு, பிறவி அறுக்கும் பிராணனே போற்றி, வச்சாடல் நாற்றும் மகிழ்ந்தாய் போற்றி. ஐயா, இந்த உலகத்தில் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நீ வச்சுக்கிற, ஆனால் எனக்கு வேணாப்பா. அதை மகிழ்றதுக்காக வச்சுக்கிற, அபகரத்துக்காக வைக்கல. ஆனால் அபகரிச்சுன்னு இருக்கிறான் அவன் அவன், எனக்கு அது வேணாம், அதனால் நான் நீ இருந்தால் எனக்கு போதும், எனக்கு இந்த உலக பொருள் எதுவும் வேணாம் அப்படின்ட்டார். அப்போ வச்சாடல் நான்றும் மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஐயா தவறி வந்து உட்காந்துட்டப்பா என்கிட்ட, நான் தேடவே இல்லையா உன்னை, நீயே வந்து உட்காந்துட்டியா. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. என்ன மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்சார் புறமுன்.
பேச்சாரர் புறமூன்றும் எய்தாய் போற்றி. இந்த புறமூன்றும் எழுதாய் போற்றின்னா இவங்கெல்லாம் என்ன நினச்சிங்கிறாங்கன்னா, முப்புறத்தை எரிச்சிட்டாரு, முப்புறத்தை எரிச்சா முன்னொரு பக்கம் என்ன இருக்கும்?
சரி.
ஒன்றுமே இருக்காது இல்லையா? முப்புறம் கடல் தானே இருக்குது. அப்புறம் முப்புறம் எரிச்சா என்ன இருக்கும்? முப்புறம் எரிச்சான்னா மூன்று தீ, ஆன்மமலம், கண்மமலம், மாயமலம், இந்த மூன்றையும் எரிக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டுமே ஒன்று. அதனால் வச்சாடல் நான்றும் மகிழ்ந்தாய் போற்றி, பிறவி என் சிந்தை மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பெச்சாரர் புறமூன்றும் எரி எய்தாய் போற்றி.
மருவியன் புகுந்தாய் போற்றி. எய்தாய்
எல்லாத்தையும் எய்தாய், எரித்தாய் இல்லை, எய்தாய், இதை மூன்றையும் தூக்கி போட்டுட்டப்பா, நான் என்கிட்ட இல்லை.
எய்தாய்.
எதை எதை? ஆன்ம மலம், கண்ம மலம், மாயமலம். இந்த மூணும் போனால் அப்புறம் மனுஷங்கிட்ட என்ன ஆகுது? அவன் இறைவனுக்கு சமமானவன் ஆயிடுறான். அப்போ அதனால் சொல்கிறாரு, இந்த மூன்றும் எய்தாய் போற்றி, கை கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி. கச்சாக அசைந்தாய்ன்னா இப்போ நம்ம மூச்சு என்ன சத்தம் வருது? பாம்பு எப்படி சீர்னா வருதோ அதே சத்தம் தான் வரும். அப்போ இந்த நாகம் அசையுது. எங்கே? மூலாதாரத்தில் நாகம் அசையுது. அதனால் கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றின்று இல்லையா?